Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.4ல 14வது கணக்கு பார்க்க போகிறோம். 35 மாணவர்கள் உள்ள ஒரு வகுப்பில் ஒவ்வொருவருக்கும் 1 முதல் 35 வரை எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் உள்ள விகிதமானது 4:3 ஆகும். வரிசை எண்கள் மாணவர்களில் தொடங்கி மாணவிகளில் முடிவடைகிறது. ஒருவர் வகுப்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர் பகா எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவராகவோ அல்லது பகு எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவியாகவோ அல்லது இரட்டை எண்ணை வரிசையாக கொண்டவராகவோ இருப்பதற்கான நிகழ்தகவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இங்கே வந்து நமக்கு 2 அல்லது இருக்கு. அதாவது 3 நிகழ்ச்சிகள் கொடுத்து 2 அல்லதுல கொடுத்துருக்குறாங்க. ஸோ பி ஆஃப் ஏ அல்லது பி அல்லது சின்னு கொடுத்துருக்குறாங்க. அல்லதுன்னு வரும்போது நம்ம என்ன கண்டுபிடிப்போம் அப்படின்னா P of A union B union C கண்டுபிடிப்போம். ஸோ அது கண்டுபிடிக்கிறதுக்கான நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின் ஃபார்முலா நமக்கு தெரியும். அதை எடுத்து எழுதி அனைத்து உறுப்புகளையும் கண்டுபிடிக்கிறோம். நிகழ்தகவின் கூட்டல் தேற்றப்படி P of A union B union C equal to P of A plus P of B plus P of C minus P of A வெட்டு B minus P of B வெட்டு C minus P of A வெட்டு C plus P of A வெட்டு B வெட்டு சின்னு சொல்லி ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். இதில் நமக்கு கணக்கில் என்னென்னலாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை 35ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு கொடுத்துருக்குறாங்க 35. மாணவர்களின் எண்ணிக்கையும் மாணவிகளின் எண்ணிக்கையும் தனித்தனியாக கொடுக்கல. அதுக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா மாணவர்கள் மற்றும் மாணவிகள் என்ன விகிதத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ மாணவர் is to மாணவி விகிதம் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்ன விகிதத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா 4:3. ஸோ மாணவர்களின் விகிதம் வந்து 4x அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாணவர்களின் விகிதம் வந்து 4x, அதாவது 4இன் மடங்காக இருக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை. ஸோ மாணவிகளின் விகிதம் தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதிலிருந்து எண்ணிக்கை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ 3இன் மடங்காக தான் இருக்கும். ஸோ 3x அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாணவர்களின் எண்ணிக்கையான 4xையும் ப்ளஸ் மாணவிகளின் எண்ணிக்கையான 3xையும் கூட்டும்போது மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை கிடைக்கும். ஸோ இது ரெண்டையும் கூட்டும்போது அது வந்து எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னா மொத்த மாணவர்களின் எண்ணிக்கைக்கு சமமாக இருக்கும். ஸோ 4x plus 3xன்னு சொல்லும்போது 7x equal to 35. இதுலேருந்து எக்ஸ் மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 35 பெருக்கல்ல இருக்கிற 7 இந்த சைடு வகுத்தல்ல வரும். ஸோ எக்ஸின் மதிப்பானது ஒரே ஏழு 5 ஏழா 35. ஸோ எக்ஸின் மதிப்பு 5ன்னு சொல்லி கிடச்சிருக்குது. ஸோ மாணவர்களின் விகிதத்தில் இந்த எக்ஸின் மதிப்பை பிரதியிடும் போது மாணவர்களின் எண்ணிக்கை நமக்கு கிடைச்சிரும். அடுத்து மாணவிகளின் விகிதத்தில் பிரதியிடும் போது மாணவிகளின் எண்ணிக்கை கிடைச்சிரும்.
ஸோ மாணவர்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு 4 பெருக்கல் எக்ஸின் மதிப்பை பெருக்கணும். ஸோ 4 பெருக்கல் 5 ஈக்குவல் டு 20. ஸோ மாணவர்களின் எண்ணிக்கை 20ன்னு சொல்லி கிடைச்சிருக்குது. மாணவிகளின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு 3 எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக 5 வந்து பிரதியிடணும். ஸோ 3 பெருக்கல் 5 அப்படின்னு சொல்லும்போது 15 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். மாணவர்களின் எண்ணிக்கை 20, மாணவிகளின் எண்ணிக்கை 15. வகுப்புல இருக்கிற மொத்த மாணவர்களுக்கும் வரிசை எண்கள் கொடுக்குறாங்க. வரிசை எண்கள் முதல்ல மாணவர்களில் தொடங்கி மாணவிகளில் முடிவடைகிறது. ஸோ நமக்கு 35ல 20 மாணவர்கள். ஸோ 1லிருந்து 20 வரைக்கும் உள்ள வரிசை எண்கள்ல மாணவர்கள் இருப்பாங்க. 21லிருந்து மீதி இருக்கக்கூடிய 35 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள்ல மாணவிகள் இருப்பாங்க. ஸோ மாணவர்களின் எண்களையும் மாணவிகளின் வரிசை எண்களையும் தனித்தனியாக எடுத்து எழுதிக்கிறோம். வரிசை எண்கள் மாணவர்களில் தொடங்கி மாணவிகளில் முடிகிறதுனால முதல்ல 20 எண்ணிக்கையில மாணவர்கள் இருப்பாங்க. ஸோ மாணவர்களின் வரிசை எண்கள் 1லிருந்து 20 வரைக்கும் இருக்கும். மாணவிகள் அதற்கடுத்து இருக்கிறதுனால 21லிருந்து மீதி இருக்கக்கூடிய 15, 35 வரைக்கும் இல்லை வரிசை எண்கள் வந்து மாணவிகளுக்கு இருக்கும். இப்போ நம்ம ஏபிசிங்கிற நிகழ்ச்சி என்னன்னு சொல்லி எடுத்து எழுதிக்கலாம். கணக்குல 3 நிகழ்ச்சிகள் கொடுத்துருக்குறாங்க. பகா எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவராகவோ, ஸோ இதை வந்து நிகழ்ச்சி ஏ ஆக எடுத்துக்கிறோம். பகு எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவிகளை நிகழ்ச்சி பி ஆக எடுத்துக்கிறோம். இரட்டை எண்ணை வரிசை எண்ணாக கொண்டவராக இருப்பதற்கான நிகழ்ச்சியை நிகழ்ச்சி சி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஸோ பகா எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவர்களை நிகழ்ச்சி ஏ என்க அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிறோம். ஏல உள்ள உறுப்புகளை எடுத்து எழுதலாம். மாணவர்களின் வரிசை எண்களில் பகா எண்கள், பகா எண் அப்படின்னா என்ன அப்படின்னா 1 மற்றும் அதே எண்ணால் வகுபடக்கூடிய எண்களை பகா எண் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ 2, 3, 5, 7, 11, 13, 17, 19, அவ்வளோதான். இந்த எண்கள் தான் நிகழ்ச்சி ஏல வரும். ஸோ என் ஆஃப் ஏ வந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 4 4 8. ஸோ பி ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும்னா n of A by n of S. So n of A வந்து 8, என் ஆஃப் எஸ் வந்து நமக்கு தெரியும். மொத்தம் உறுப்புகளின் எண்ணிக்கை 35. பகு எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவிகளை நிகழ்ச்சி பி என்க அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிறோம். மாணவிகளின் வரிசை எண்களில் பகு எண்கள் இருக்கிற எண்கள் அனைத்தையும் எடுத்து எழுதிக்கிறோம். அதாவது பகா எண்கள் தவிர மீதி எண்கள். ஸோ 21, 22, 24, 25, 26, 28, சரி 27 வரும், 27, 28, 30, 32, 33, 34 மற்றும் 35. ஸோ இந்த உறுப்புகள் அனைத்தும் பிங்கிற கணத்தில் வரும். ஸோ என் ஆஃப் பியின் மதிப்பு நமக்கு 4, 8, 12. ஸோ பி ஆஃப் பியின் மதிப்பு n of B by n of S, 12 by 35.
நிகழ்ச்சி சி ஆனது இரட்டை எண்களை வரிசை எண்ணாக கொண்ட நிகழ்ச்சி. ஸோ மொத்தம் 1லிருந்து 35 வரைக்கும் இருக்க எண்களில் இரட்டைப்படை எண்களை ஃபுல்லாக எடுத்து எழுதி சிங்கிற கணமாக எழுதிக்கலாம். ஸோ இரட்டை எண்ணை வரிசை எண்ணாக கொண்டவரை நிகழ்ச்சி சி எண்கள்னு எடுத்து எழுதிக்கிறோம். மொத்தம் 1லிருந்து 35 வரைக்கும் இருக்கக்கூடிய இரட்டை எண்கள் அனைத்தையுமே எழுதணும். 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24, 26, 28, 30, 32 மற்றும் 34. ஸோ என் ஆஃப் சி வந்து கண்டுபிடிக்கிறோம். 4, 8, 12, 16, 17. ஸோ என் ஆஃப் சியின் மதிப்பு 17 கிடச்சிருக்குது. So P of C equal to N of C by N of S. So 17/35 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. இப்போ நம்ம ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கணும். ஏ மற்றும் பிங்கிற கணங்களுக்கு பொதுவான உறுப்புகள் இது வந்து 2லிருந்து 19 வரைக்கும் தான் இருக்குது. இங்கே 21லிருந்து தான் ஸ்டார்ட்டே ஆகுது. ஸோ இந்த ரெண்டு கணங்களுக்கும் பொதுவான உறுப்புகள் இருக்காது. ஸோ 0. ஸோ ஏ வெட்டு பி ஆனது வெற்று கணமாக இருக்கும். ஸோ என் ஆஃப் ஏ வெட்டு பி வந்து 0. ஸோ பி ஆஃப் ஏ வெட்டு பியும் நமக்கு 0ன்னு தான் கிடைக்கும். அடுத்து பி வெட்டு சி கண்டுபிடிக்கணும். சிங்கிற கணத்தில் அனைத்து இரட்டைப்படை எண்களும் இருக்குது. பியில் பகு எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவிகளின் நிகழ்ச்சி. ஸோ 21லிருந்து 35 வரைக்கும் இருக்கக்கூடிய பகு எண்கள். ஸோ இதில் இரட்டைப்படை எண்கள் எதெல்லாம் அப்படின்னா 22, 24, 26, 28, 30, 32, 34. ஸோ இந்த உறுப்புகள்லாம் நான் வந்து நமக்கு பி வெட்டு சியில் வரும். ஸோ என் ஆஃப் பி வெட்டு சிக்கு மதிப்பு என்ன எனக்கு கிடைக்கும் அப்படின்னா 7 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. பி ஆஃப் பி வெட்டு சி வந்து என் ஆஃப் ஏ வெட்டு சி பை சாரி பி வெட்டு C by N of S. So 7/35. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏ வெட்டு சி. சிங்கிற கணத்தில் அனைத்து இரட்டைப்படை எண்களும் இருக்குது. ஏங்கிற கணத்தில் 1லிருந்து 20 வரைக்கும் இருக்கக்கூடிய பகா எண்கள் இருக்குது. ஸோ இதில் ஒரே ஒரு இரட்டைப்படை எண் 2 மட்டும்தான் இருக்கும். இரட்டைப்படை பகா எண் 2 மட்டும்தான். ஸோ 2 மட்டும்தான் ஏ மற்றும் சியில் பொதுவாக இருக்கும். ஸோ ஏ வெட்டு சியில் 2ங்கிற ஒரே உறுப்பு தான் இருக்கும். என் ஆஃப் ஏ வெட்டு C equal to 1. So P of A வெட்டு C equal to N of A வெட்டு C by N of S. So 1/35. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏ வெட்டு பி வெட்டு சி. ஏ வெட்டு பி வெட்டு சியில் சிங்கிற கணத்தில் அனைத்து இரட்டைப்படை எண்களும் இருக்கும்.
ஏங்கிற கணத்தில் பகா எண்கள் இருக்கும், பிங்கிற கணத்தில் பகு எண்கள் இருக்கும். ஸோ இந்த மூன்று நிகழ்ச்சிக்கும் பொதுவான நிகழ்ச்சி எதுவுமே இருக்காது. ஸோ வெற்று கணம் தான் கிடைக்கும். ஸோ ஏ வெட்டு பி வெட்டு சி ஆனது நமக்கு ஒரு வெற்று கணம் கிடைக்கும். ஸோ என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு C equal to 0. So P of A வெட்டு பி வெட்டு சியும் நமக்கு 0ன்னு தான் கிடைக்கும். ஸோ இப்போ அனைத்து மதிப்புகளையும் P of A union B union சியில் வந்து பிரதியிடுறோம். ஸோ அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடுறோம். பி ஆஃப் ஏயின் மதிப்பு 8/35, பி ஆஃப் பி 12/35, பி ஆஃப் சி ஆனது 17/35, ஏ வெட்டு பிக்கு வந்து நமக்கு மதிப்பு 0, மைனஸ் பி வெட்டு சிக்கு மதிப்பு 7/35, மைனஸ் ஏ வெட்டு சிக்கு 1/35, ப்ளஸ் ஏ வெட்டு பி வெட்டு சிக்கு மதிப்பு 0. ஸோ இங்கே அனைத்து உறுப்புலையுமே பகுதியானது சமமாக இருக்குது 35. ஸோ அதை ஒரு தடவை எடுத்து எழுதிக்கலாம். தொகுதியெல்லாம் 8 ப்ளஸ் 12 ப்ளஸ் 17, இந்த 0 ரெண்டையும் அப்படியே விட்டுக்கலாம், மைனஸ் 7 மைனஸ் 1. இந்த எண்கள் அனைத்தையுமே கூட்டுறோம். ப்ளஸ் எண்களை கூட்டும்போது 37 கிடைக்கும், மைனஸ் எண்கள் ரெண்டையும் கூட்டும்போது மைனஸ் 8 கிடைக்கும். பை 35, 37 மைனஸ் 8 நமக்கு 29/35 அப்படின்னு சொல்லி ஆன்சர் கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் 35 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற ஒரு கிளாஸில் வரிசை எண் வந்து 1லேருந்து 35 வரைக்கும் கொடுக்குறாங்க. முதல்ல மாணவர்களுக்கும் ரெண்டாவது மாணவிகளுக்கும் கொடுக்குறாங்க. ஆனால் மாணவர்கள் மற்றும் மாணவிகளின் எண்ணிக்கையை கொடுக்காம விகிதம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த விகிதத்தை பயன்படுத்தி நம்ம மாணவர் மற்றும் மாணவிகளின் எண்ணிக்கையை முதல்ல கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சிட்டு பகா எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவர்களை நிகழ்ச்சி ஏ ஆகவும், பகு எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவிகளை நிகழ்ச்சி பி ஆகவும், இரட்டை எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவர்களை சி அப்படின்னு சொல்லி மூன்று நிகழ்ச்சிகளாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பி ஆஃப் ஏ அல்லது பி அல்லது சி கேட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம P of A union B union சியின் மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு மாணவர்களின் எண்ணிக்கை 20, மாணவிகளின் எண்ணிக்கை 15ன்னு கிடைச்சிருக்கிறதுனால வரிசை எண்கள் முதல்ல மாணவர்களுக்கு கொடுக்குறோம். 1லிருந்து 20 வரைக்கும், 21லிருந்து 35 வரைக்கும் மாணவிகளுக்கு வரிசை எண்கள் கொடுக்குறாங்க. ஸோ பகா எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவர்கள் நிகழ்ச்சியை ஏ, இந்த நிகழ்ச்சி பி ஆஃப் பி மற்றும் பி ஆஃப் சி, அடுத்து ஏ வெட்டு பி, பி வெட்டு சி, ஏ வெட்டு சி மற்றும் ஏ வெட்டு பி வெட்டு சியின் மதிப்பு அனைத்தையும் கண்டுபிடிச்சு ஃபார்முலாவில் பிரதியிடும்போது 29/35 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்குது.